எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவிலேயே எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த VANDE METRO இரயில் பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான பட்சத்தில் மிகவும் குறைந்த விலையில் ஒரு ஏசி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கான ஒரு ட்ரெயின் தான். இதை தொடர்ந்து கடைசி நேரத்தில் டிக்கெட் புக் பண்ண முடியலை, இல்லை எனக்கு வந்து ரிசர்வேஷனில் டிக்கெட் புக் பண்ணி போகிறதுக்கான காசு இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயின் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா இந்த ட்ரெயினுக்கு நீங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ண அவசியம் இல்லை. எப்பவும் போல் லோக்கல் ட்ரெயின்ஸ்க்கு நீங்கள் எப்படி டிக்கெட் எடுப்பீங்களோ, அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட் எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி இந்த ட்ரெயினுக்கும் டிக்கெட் எடுக்கலாம். இந்த ட்ரெயினுடைய குறைந்தபட்ச விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். அதாவது இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு இந்த ரயில் வந்து முப்பது ரூபாய் என்ற எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா இயங்குது. கிலோமீட்டர் கணக்கு அதிகமாக அதிகமாக இதனுடைய விலையும் அதிகமாகும். நூறு கிலோமீட்டர்களிலிருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் பயணிக்கும் அளவிற்கு இந்த ரயிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த VANDE METRO விரைவு ரயில் மணிக்கு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த VANDE METRO விரைவு வண்டி எட்டு பெட்டிகள்லேருந்து பதினாறு பெட்டிகள் கொண்ட ரயிலாக இயங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முழுவதும் குளிரூட்டப்பட்ட விரைவு வண்டியாக செயல்படும். அதே நேரத்தில் ஒரு பெட்டியில் நூறு பயணிகள் உட்கார முடியும். பிறகு இரநூறு பயணிகள் நின்று கொண்டும் செல்ல முடியும். அதன்படி ஒரு பெட்டியில் முந்நூறு பயணிகள் வரை செல்ல முடியும். இந்த ரயிலுக்காகவே பிரத்யேகமாக முன்பதிவில்லா பயணச்சீட்டு எடுக்கும் இடத்துல இதற்காகவே சில மாற்றங்கள் செய்வதற்கான வேலைகளும் இப்போ நடைபெற்றுட்டு வருது. ஒருவேளை இப்படி ஒரு ரயில் வந்துச்சுன்னா அதில் பயணிப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.